தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவாசி தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க இது இன்னைக்கு வந்திருக்கிற இடம் வந்து ஒரு ஃபார்ம் லேண்டுங்க இது ஒரு ஃபார்ம் லேண்டு இது ஒரு அருமையான சைட்டு ரூட் சைட்டு இது வந்து அறுபது அடி ரோடுங்க இந்த ரூட் சைட்டு அறுபது அடி ரோடு நம்ம கீழ் டு இப்போலே எண்டத்தூர் போகிற மெயின் ரோட்டில் பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குது ஒரு அருமையான சைட்டு ஃபார்ம் லேண்டு ரெண்டு ஏக்கருங்க இது வந்து ரெண்டு ஏக்கரு அருமையான சைட்டு நம்ம உள்ளே போயிட்டு பவுண்டரி காமிக்கிறேன் ஃபுல்லாக பாருங்கள் அருமையான ஒரு ஃபார்ம் லேண்டுங்க இது சைட்டு உள்ளே வந்துட்டுங்க இது ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு மிஸ் பண்ணிட்டாதீங்க ஃபுல்லாகவே பார்த்தா நமக்கு மாமரங்கள் தான் இருக்குதுங்க இந்த மாமரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாமரத்துடைய வகைகள் பார்த்திங்கன்னா ருமானியா அல்புன்சா மல்கோவா நீலம் போன்ற எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ஏக்கரில் வந்து ஒரு முந்நூறு மாமரம் மாமரங்கள் தாங்க இருக்குது அருமையான சைட்டுங்க திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா கோவலை ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க அருமையான சைட்டு இந்த தாரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து முந்நூறு அடி வருதுங்க நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் தான் பண்ணியிருக்கிறாங்க ஒரு அருமையான சைட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற மாதிரிங்க அருமையான சைட்டுங்க நமக்கு ஒரு முந்நூறு நானூறு மரங்கள் வந்து எல்லாம் காய்ப்பு மரம் தாங்க அருமையான சைட்டுங்க இந்த தாரோட ஃப்ரண்டேஜில் நமக்கு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜெலாம் அமைஞ்சிருக்குது ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க ஒரு சென்டின் விலை ரூபா மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க அருமையான சைட்டுங்க இதில் போர்வெல் ஈபி சர்வீஸ் எதுவும் இல்லை அந்த போர்வெல் போர்வெல் ஈபி சர்வீஸ் பார்க்கத்தை மட்டும் நிறுத்திக்கிறாங்க மொத்தம் நாலரை ஏக்கரு அதில் வந்து கிணறு பார்க்க சர்வீஸ் பார்க்க எல்லாம் நிறுத்திக்க நிறுத்திக்கிறாங்க நமக்கு இந்த ஃபார்ம் லேண்டு மட்டும் ரெண்டு ஏக்கர் கொடுத்துட்றாங்க இது வந்து சொட்டு பாசனம் தான் வச்சு செயல்படுத்துகிறாங்க ஒரு அருமையான சைட்டுங்க மிஸ் பண்ணிட்டாதீங்க இடம் ஸ்கொயராக இருக்குது செம்மண் தான் அருமையான சைட்டு ஒரு ஃபார்ம் லேண்டுங்க இது பஸ் ரூட்டு சைட்டெலாம் அமைஞ்சிருக்குது ஒரு அருமையான சைட்டு ரெண்டு ஏக்கருங்க ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரபாங்க திருவண்ணாமலை மாவட்டம் அந்தாவாசி தாலுக்கால் அமைஞ்சிருக்குது நம்ம கொடுங்காலூர் டு கோவலை எண்டத்தூர் மதுராந்தகம் செல்லும் வழி ஒரு வழியே ரெண்டாவது வழி பார்த்தீங்கன்னா கோவலை டு எண்டத்தூர் உத்திரமேரூர் செல்லக்கூடிய வழியில் இரண்டு வழி வந்து இருக்குதுங்க அருமையான சைட்டுங்க மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் அந்தாவாசி தாலுக்கில் அமைஞ்சிருக்குது இதில் வந்து கொய்யா மரங்கள் நெல்லி சப்போட்டா எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க நமக்கு ஒரு பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க ஒரு அருமையான சைட்டு ஃபார்ம் லேண்ட் வந்துருக்குது மிஸ் பண்ணிடாதீங்க மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க இங்க வந்து இடங்கள் வந்து இரு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் வச்சு தருங்க ஒரு அருமையான சைட்டு நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க ஓனர் வந்து ஒரு சென்றி நிலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாரு இடம் பிடிச்சிருந்தா ஓனர் என்ன பேசிக்கலாங்க ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிடுறாதீங்க எனக்கு கால் பண்ணுங்க நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்ரு வரும் முத்திராமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும் வந்தாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டரு வருங்க செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு பாண்டிச்சேரி பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டரு வருங்க அருமையான சைட்டுங்க காஞ்சிபுரம் வந்து உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க ஒரு அருமையான சைட்டுங்க எனக்கு கால் பண்ணுங்க இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் தான் ஓனரில் பேசிக்கலாங்க ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுங்க ஒரு நானூறு மாமரங்கள் இருக்கும் கொய்யா மரங்கள் ஒரு ஐம்பது இருக்கும் எலுமிச்சை மரம் சப்போட்டா எல்லா மரமும் வச்சுருக்காங்க எல்லாம் காய்ப்பு மரம் தான் அருமையான ஃபார்ம் லேண்டுங்க மொத்தம் இந்த தாரோட ஃப்ரெண்டேஜ் உங்களுக்கு முந்நூறு அடி வருதுங்க ரெண்டு நபர்கள் இருந்தால் கூட பிரச்சனை நீங்கள் வாங்கிக்கலாம் அருமையான சைட்டை மிஸ் பண்ணிட்டாதீங்க ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுங்க வாழ்கை தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்